சிவம். ஞான நூலாம் கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் எழுபத்தி ரெண்டு. கங்கையிற் கோஷமென்றோ கருப்பு சேப்போடுதென்றோ தங்கிய சோயன் தேவதத்தன் என்றும் சொல்வார்கள். இங்கு தாரணங்களாக்கி இந்த மூன்றுரைகளாலே துங்க நூல் விரோதமான சொல்லெல்லாம் பொருளான் தானே. கங்கையில் கோஷம் என்றும் கருப்பு சேப்பு ஓடுதென்றும் தங்கிய சோயம் தேவதத்தன் என்றும் சொல்வார்கள். இங்கு உதாரணங்களாக்கி இந்த மூன்று உரைகளாலே துங்க நூல் விரோதமான சொல்லெல்லாம் பொருளாம் தானே. உரை: கங்கையில் கிராமம் இருக்கிறது என்றும் கருப்பும் சிகப்பும் ஓடுது என்றும் அங்கு இருந்தவனாய் இந்த தேவதத்தன் என்றும் சொல்வார்கள். கங்கையாற்றில் அந்த கிராமம் இருக்கிறது என்று ஒருவர் வழி சொன்னால் அதை கேட்ட இவன் ஆற்றுக்குள் அந்த ஊர் இருக்கிறது என்று எண்ணாமல் ஆற்றின் கரையில் அந்த ஊர் இருக்கிறது என்று அறிவதே விட்டது என்பதின் இலக்கணமாம். ஒரு மாட்டு மந்தையில் இருந்த இரு மாடுகள் அதிலிருந்து விலகி ஓடுவதைக் கண்ட மந்தையாளன் தன் ஆட்களிடம் கூவி கருப்பும் சிகப்பும் ஓடுதுபார் என்று அவைகளை பிடிக்கச் சொல்வான். கருப்பு வர்ணமும் சிவப்பு வர்ணமும் ஓடுமா? அந்நிறத்தை கொண்ட மாடுகளே ஓடுகின்றது என்று உணர்வதே விடாத இலக்கணையாம்.
ஐயா.
பல ஆண்டுகளுக்கு முன் தேவதத்தன் என்ற அன்பரை கண்டு பேசியவன் பின்னர் அவனை பார்த்தபோது, ஓ, நீ பல்லாண்டுக்கு முன் அந்த ஊரில் கண்ட தேவதத்தன் தானே என்று மறவாமல் வினவினான். அந்த அவன்தான் இந்த இவன் என நினைவதை விட்டு விடாதது இலக்கணையாம். இப்படி இங்கு மூன்று உதாரணங்களால் காட்டி நூல்களாக்கி சொல்லி வைத்தார்கள். இப்படி மறைவாக சொன்னது எல்லாமே பிரம்மம் என்ற மெய்ப்பொருளைத்தானே.
பாடல் எழுபத்தி மூணு. பன்னிய சோயமென்னும் பதங்களின் வாக்கியார்த்த மன்னிய தேசங்காலம் அவன் இவன் என்பவெல்லாம் சொன்ன விவ்விரோதம் விட்டு தொடர் இலக்கியம் விடாமல் உன்னிடில் தேவதத்தன் ஒருவனை வெளியா காட்டும். பன்னிய சோயம் என்றும் பதங்களின் வாச்சியார்த்தம் அந்நிய தேசம் காலம் அவன் இவன் என்பன எல்லாம் சொன்ன இவ்விரோதம் விட்டு தொடர் இலக்கியம் விடாமல் உன்னிடில் தேவதத்தன் ஒருவனை வெளியா காட்டும். இப்படி பண்ணிய உரை இப்படி பண்ணிய சோயம் என்னும் அவன் இவன் எனும் பதங்களின் வாச்சிய அர்த்தம் புரிந்து கொள்ளல்தான். ஒரு தேசத்தில் பல வருடங்களுக்கு முன்பு ஒரு அரசனை கண்டான். அதே அரசனை பல வருடங்களுக்கு பிறகு இப்போது வேறு தேசத்தில் பிச்சைக்காரனாக அந்த அரசனை கண்டான். இப்போது அரசனையே நினைத்து அவனே இவன் என்று தீர்மானத்திற்கு வந்தான். இப்படி அரசனாகவும் பிச்சைக்காரனாகவும் வந்தவன் ஒருவனே என்பதுதான் சோயம் என்பதின் வாக்கியார்த்தம். இவ்வாறு சொன்ன இந்த எண்ணங்களை எல்லாம் விட்டு ஒருவனே அவன் என்ற உறுதியில் தொடர்ந்து விடாமல் நின்றதே விட்டு விடாதது என்னும் இலக்கணையாகும். இப்படி நினைவை பிரம்மத்தை விட்டு அகலாது நின்றிருந்தால் தேவதத்தனை கண்டு கொண்டது போல் அப்பிரம்மத்தில் நின்ற ஒருவன் என்ற ஈசனை வெளியாக காட்டும். அன்பே சிவம், அன்பே சிவம்.